Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. வாழைப்பூ கொண்டக்கடலை வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஏழு பல் பூண்டு, ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம், நாலு பச்சை மிளகாய், அது கூட வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொண்டக்கடலையை ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சு நைட்டே எடுத்து வச்சுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலையை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி சேர்த்து எடுத்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்ததுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்ச வடையை ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா வடையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைப்பூ கொண்டக்கடலை வடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.